VazhipokkensamyGurusamy YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுவாமி குருசாமி பேசுகிறேன். இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், nepal மாநிலத்தில் போக்ரான்ற இடத்துல இருக்கக்கூடிய குப்தேஸ்வரர் குகை கோயிலை நாம் இப்போ பார்க்க போகிறோம். நாம் அந்த கோயிலுக்குள்ளே போகக்கூடிய அந்த வழியை தான் இப்போ நீங்கள் பார்த்துன்னு இருக்கீங்க. எவ்வளோ அழகாக அந்த பாதையை வடிவமைச்சிருக்காங்க. கலைநயத்தோட சிற்பங்கள்லாம் வடிவமைச்சிருக்காங்க. இப்படியே அழகாக ரசிச்சுக்கிட்டு நம்ம போகும்போது தான் ஒரு ஆபத்தான குகை வந்து நமக்கு முன்னாடி வந்து நிற்கிது. நம்ம சிவபெருமானை வந்து மலைகளில் தரிசனம் பண்ணியிருக்கோம், பனி மலைகளில் தரிசனம் பண்ணியிருக்கோம். அப்படிலாம் தரிசனம் பண்ணவன் சிவபெருமானை நம்ம இந்த இடத்துல வித்தியாசமாக தரிசனம் பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு ஆபத்தான குகை, ஒரு குறுகிய குகை. அந்த இடத்துல அங்கங்கே சுரக்கிற சொட்டு சொட்டான நீர்கள், குளிர்ச்சியான குகை, பார்க்கறதுக்கு ஆபத்து நிறைஞ்ச அழகான குகை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த குகையில் சிவபெருமான் பக்தர்களுக்கு காட்சி கொடுக்குறாரு. அந்த குகையில தான் நாம் இப்போ பயணம் பண்ணி சிவபெருமானை தரிசனம் பண்ண போகிறோம். அந்த குகைக்குள்ளே இறங்குற காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இருட்டான குகையில் அங்கங்கே வெளிச்சத்துக்காக மின்சார விளக்கு பொருத்தி இருக்காங்க. அந்த மின்சார விளக்கம் எப்படி அப்படின்னா, நீர் சுரக்காம இருக்கக்கூடிய இடங்கள்ல பொருத்தி இருக்காங்க. அதனால நிறைய இடங்க இருட்டா இருக்கு, கொஞ்சம் இடங்க வெளிச்சமா இருக்கு. அப்படி நம்ம சுரங்கத்துக்குள்ள போறப்ப முதல்ல பார்த்தீங்கன்னா காமதேனுவை தரிசனம் பண்ற மாதிரி ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல நாம காமதேனுவை தரிசனம் பண்றோம். அது ஒரு குகைக்குள்ள சின்ன குகையா, அது இடது பக்கத்துல அந்த குகைக்குள்ள போகும்போது பிரிஞ்சு போகுது. உள்ள போனோம் அப்படின்னா ஒரு பசு வந்து பால் சுரக்குது. அந்த பால் வந்து அந்த பசுவுடைய மடிக்கு கீழே இருக்கக்கூடிய லிங்கத்து மேல அபிஷேகமா நடக்கிற மாதிரி அமைச்சிருக்காங்க. அந்த இடத்துக்கு நாம போறோம். ரொம்ப அழகான குகையா இருக்கு, ஆனா ஆபத்தான குகையா இருக்கு. அந்த குகையில பார்த்தீங்கன்னாக்கா ஜனங்க நிறைய பேர் தரிசனம் பண்ணுறதுக்கு வராங்க. நேபாளில் வந்துட்டு ரெண்டு தலைநகர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒன்று வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா காத்மாண்டே, இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த pokhara அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த போக்ரால வந்து அந்த நகரத்திலேயே அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு பாதாள குகை தான் இந்த குகை. நாங்கள் இந்த குகையை பார்த்துக்கிட்டே அதுக்குள்ளே நாங்கள் நுழையிறோம். அங்கங்கே சொட்டு சொட்டா நீர் சுரக்குது. காலை ஒரு ஒரு அடியும் நம்ம பார்த்து பார்த்து வைக்கிற மாதிரி இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த நீர் சுரந்து நமக்கு பாதையை வந்து பாதம் வைக்கும்போது வழுக்குது.
கிட்டத்தட்ட 1000 வருடங்களுக்கு மேலே பழமையான கோயில் இது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது கோயில் அப்படின்னு சொல்கிறதை விட இயற்கையாகவே ஏற்பட்டு இருக்கக்கூடிய ஒரு ஸ்தலம். இந்த வழியாக நாம் போயின்னு இருக்கோம். இந்த பாதையில் சில இடங்கள்ல படிக்கட்டு இருக்குது, ஒரு சில இடங்கள்ல ஸ்லோப்பாக, அதாவது சருவலான மலைப்பாதை இருக்குது. இந்த குகைக்குள்ளே நாம் போயிடும். இந்த குகைக்குள்ளே நாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக நாம் போகிறப்போ உள்ளே வந்து சிவபெருமான் இருக்கார். எப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம்னா, சிவலிங்கம், அதுக்கு மேலே வந்து அஞ்சு தலை நாகம் படம் எடுத்திருக்க மாதிரி ஒரு காட்சி இருக்கு. நம்ம குகைக்குள்ளே போகிறப்பெல்லாம் வீடியோ எடுக்கலாம், அதுக்கு அனுமதி இருக்குது, யாரும் தடை பண்ணுறதில்ல. ஆனால் மூலஸ்தானங்கள், இப்போ நம்ம காமதேனு சொன்னோம் இல்லைங்களா, அந்த இடத்துலையும் சரி, அதே மாதிரி சிவபெருமான் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த மூலஸ்தான பகுதியிலையும் சரி, நம்மளுக்கு வீடியோவில் படம் எடுக்கிறதுக்கு அனுமதி இல்லை. அதே நேரத்தில் உங்களுக்கு காட்டணும் அப்படின்றதுக்காக என்னால் முடிஞ்ச அளவுக்கு சில பகுதியில் வீடியோ எடுத்து வந்திருக்கேன். அதை தான் உங்களுக்கு இப்போ காட்சிப்படுத்தின்னு இருக்கேன். இந்த காட்சியில் ஒரு சில இடத்துல உங்களுக்கு சிவபெருமானும் தெரிவார், அந்த நந்தி காமதேனும் உங்களுக்கு தெரியும். பாருங்க, நாங்கள் முதல்ல காமதேனு சொன்னோம் இல்லைங்களா, அதை நாங்கள் வந்துட்டு தரிசனம் பண்ணிட்டு அங்கேருந்து கீழே நடக்க ஆரம்பித்தோம். நாங்கள் ஏதோ பக்கத்தில் தான் இருக்கோம், தரிசனம் பண்ணிட்டு உடனே வந்துடலாம் அப்படின்ற மாதிரி நாங்கள் நினச்சோம். அதே போல் அந்த நகரத்தை பார்க்கும்போது ரொம்ப அற்புதமாகவும் நாகரிகமாகவும் ஜனங்கள்லாம் ரொம்ப உற்சாகமாகவும் இருக்கக்கூடிய நகரமாக அது இருக்கு.
இப்போ வந்து சம்மர்ல, அதனால இப்போ இது
இந்த நகரத்துக்கு மத்தியில இப்படி ஒரு குகை இருக்கும் பாருங்க. சிவபெருமானுடைய நாமத்தை உச்சரிக்கிறாங்க. அந்த காட்சி நீங்க பார்த்தீங்க. அதே போல இந்த நகரத்துக்குள்ள இப்படி ஒரு சுரங்க குகை இருக்கும், இந்த குகையில அங்கங்க நீர் ஊற்று இருக்கும் அப்படின்றதெல்லாம் நாங்க நினைச்சே பார்க்கல.
தெரியுதா? இறங்கி.
நாங்க வந்துட்டு சிவபெருமானை தரிசனம் பண்றதுக்கு தான் நாங்க அங்க போயிருக்கோம். அதே போல நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா, சிவபெருமானை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கும் கீழே நம்ம நடந்து போனோம்னா அந்த பாதாளத்துல ஒரு அருவி கொட்டுது. எங்களுக்கு நாங்கள் போயிட்டு சுவாமி தரிசனம் பண்ற வரைக்கும் அது எங்களுக்கு தெரியல. அதுக்கப்புறம் சுவாமி தரிசனம் பண்ண அப்புறம் அங்க இருக்கிறவங்க சொன்னாங்க, இன்னும் கொஞ்சம் நீங்க கீழே போனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா அங்க ஒரு அருவி கொட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அருவி அப்படின்றது மலை உச்சியிலிருந்து கொட்டினாதான் அருவி அப்படின்னு நினைச்சிருந்த நமக்கு அங்க போன உடனே ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவமும் காட்சியும் நம்மளுக்கு தென்பட்டது. அது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா, பாதாள குகையில அருவி கொட்டுறது மிகப்பெரிய அற்புதமான ஒரு காட்சி அது. அந்த இருட்டு அறையில கொட்டக்கூடிய அந்த அருவியானது சலசலன்ற அந்த சத்தம் நமக்கு ஒரு பயத்தையும் அதே நேரத்தில் ஒரு பிரமிப்பையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான காட்சியாக அது இருக்குது. வெளிநாட்டில இருந்து வந்த பக்தர்கள் கூட ரொம்ப ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் யாத்திரிகள் அதை பார்த்துன்னு இருந்தாங்க. நாங்கள் போகலாமா வேண்டாமா, அதுக்கு மேலே போகிறதுக்கு ஒரு பயமும் இருக்குது. அந்த நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் குழந்தைங்கள்லாம் கூட எடுத்துன்னு அந்த குகை கீழே போயின்னு இருந்தாங்க. சரி, குழந்தைங்கள்லாம் கூட்டின்னு போகிறாங்க அப்படின்னும் போது நமக்கு ஆபத்து இருக்காது, நாமளும் போவோம் அப்படின்னு சொல்லி போனோம். பாருங்க, ஒரு வெள்ளி கரைச்சி ஊத்துனா மாதிரி ஒரு வெளிச்சம் தெரிது பாருங்க. அங்கே தான் அருவி கொட்டுது. அந்த அருவி காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த பிரமிப்பை நாங்கள் பார்க்கும்போது இயற்கை தான் இறைவன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் நம்ம முன்னோர்கள் எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க. இயற்கை தான் இறைவன் அப்படின்றத நாங்கள் பார்த்தோம் அந்த இடத்துல. உண்மையிலேயே இயற்கை தான் இறைவன், அந்த இயற்கை தான் சிவபெருமான், பஞ்சபூதங்கள் தான் சிவபெருமான், பஞ்சபூதங்கள் தான் அந்த ஆதி பராசக்தி அப்படின்றத நாங்கள் புரிஞ்சுக்கின ஒரு அற்புதமான தருணம் அது. பாருங்க, வெளிநாட்டு யாத்திரிகள் அந்த குகையை ரசித்து பார்த்துன்னு இருக்காங்க. அதே போல் அந்த அற்புத காட்சிகளையும் பார்த்துன்னு இருக்காங்க. பாருங்க, ஜனங்க எல்லாம் பார்த்துட்டு ரிட்டர்ன் போகிறாங்க. ரொம்ப அகல குறைவான பாதை அப்படின்றதுனால பேட்ச் பேட்சாக தான் அதுக்கு வந்து நம்மளால் ரிட்டர்ன் போக முடியுது. நாங்கள் பார்த்துட்டு வெளியில் வந்துட்டோம். நாங்கள் வந்து வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்து அந்த படி வழியாக நாம் பூமியுடைய மட்டத்துக்கு வரோம். நம்ம போகிறப்போ ஒரு பாதை, திரும்பி வரப்போ ஒரு பாதை. பாருங்க, அந்த மலையுடைய குகை எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் பாருங்கள். அந்த செடிகள்லாம் கொடியெல்லாம் வளர்ந்துருக்கு. அதிலேயே அழகாக மண்ணெலாம் சரியாமல் இருக்கிறதுக்காக வேலைப்பாடுகளோட இந்த கட்டடக்கலையும் ஏற்படுத்தியிருக்காங்க. பாருங்க, இந்த வழியாக நாங்கள் வரோம். ஜனங்கள்லாம் ரொம்ப ஆச்சரியத்தோடையும் பிரமிப்போடையும் உட்காந்துருக்காங்க. அந்த மலை குகையில் நாம் உள்ளே போகும்போது அந்த நீர் சொட்டுறது, ஈரமான ஒரு ஈரப்பதத்தோடு இருக்கக்கூடிய அந்த மலைக்குள்ளே போகிறப்போ ஒரு குளிர்ச்சி, ஒரு பக்தி, ஒரு தெய்வீக உணர்வு, இதெல்லாம் அனுபவித்து மக்கள் ரொம்ப சந்தோஷமாக வெளியில் வந்து அதை அசை போட்டு உக்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம வெளியில் வர வழியில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி வந்துட்டு கடைங்கள்லாம் அழகாக இருக்குது. அந்த கடையில் சோனா பத்ரா அப்படின்ற பொருட்கள்லாம் இருக்குது. நேபாளுடைய கலை பொருட்கள்லாம் அங்கே விற்கிறாங்க. ரொம்ப விலை குறைவாக தான் இருக்குது. இதெல்லாம் நாம் பார்த்துக்கிட்டே நாம் மெயின் ரோடுக்கு வரோம். ஒவ்வொரு கடையிலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வகையான பொருட்களை விற்கிறாங்க. குறைஞ்ச விலையில எல்லா பொருளும் அங்கே வாங்கலாம். நாம் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு உண்டான இடமும் அந்த இடத்துல நம்ம சுற்றுலாவில் போகக்கூடிய இடத்துக்குள்ள இருக்குது. பாருங்கள், நாம் இப்போது மேலே வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இந்த பக்கத்துலேருந்து நம்ம ரோடை கிராஸ் பண்ணி எதிர் திசையில் போனோம்னா அங்கே ஒரு அருவி ஒன்று மலையிலேருந்து கொட்டுற மாதிரி இருக்குது. அந்த அருவிக்கு தான் நாம் இப்போ போக போகிறோம். அதுக்கு முன்னாடி நாம் இந்த கடைகள்லாம் பார்க்குறோம். நமக்கு தேவையான பொருட்களை இந்த கடையில் நாங்கள் வாங்குகிறோம். வாங்கிட்டு பாருங்கள், மெயின் ரோடுக்கு வந்துட்டோம். இப்போ நாங்கள் மெயின் ரோட்ல இருந்து எதிரில் இருக்கக்கூடிய அந்த அருவிக்கு போக போகிறோம். அந்த அருவிக்கு போகிறதுக்காக எங்கள் கூட வரவங்களும் வராங்களா அப்படின்னு பார்க்கறதுக்காக நாங்கள் மேலே நிற்கிறோம். பாருங்கள், அந்த குகை கோயிலுக்கு போகக்கூடிய ஆர்ச்சு, குப்தேஸ்வரர் சொன்னோம் இல்லைங்களா, அந்த ஆர்ச்சை தான் நீங்கள் இதோ இப்போ பார்க்குறீங்க. இங்கே தான் அந்த குகை கோயிலுக்கு போகிறதுக்கு உண்டான மெயின் என்ட்ரன்ஸ், மெயின் ரோட்லேருந்து போகக்கூடியது. நிறைய பேர் போயின்னு இருக்காங்க. நாங்கள் எங்கள் கூட இருக்கிறவங்களாம் வந்துட்டதுனால எதிரில் ரோடை கிராஸ் பண்ணி எதிரில் இருக்கக்கூடிய அந்த தேவி ஃபால்ஸ் அப்படின்ற அருவிக்கு நாங்கள் போகிறோம். பாருங்கள், அழகான தோட்டங்களை பராமரிச்சுன்னு இருக்காங்க. அருவி கொட்டுற அந்த காட்சியை பாருங்கள். ஆனால் ரொம்ப வேகமாகவும் நிறைய தண்ணி வருமா. நாங்கள் போகிறப்போ அந்த தண்ணி வரத்து வந்து குறைவாக இருந்தது. அதனால அருவியில் வந்து ரொம்ப வேகமாக தண்ணி வரல. அதை பாருங்கள், அந்த தண்ணி கொட்டுற காட்சியை. நாங்கள் இந்த அருவியை ரசித்து பார்த்தோம். அங்கே இருக்கக்கூடிய பூங்காக்களெல்லாம் வந்து ரசித்து பார்க்குறோம். நிறைய வெளிநாட்டு பயணிகளும் உள்நாட்டு பயணிகளும் அதே போல் இந்தியாவிலேருந்து போன யாத்ரீகளும் அதை ரொம்ப அழகாக ரசித்து பார்க்குறாங்க. நாங்கள் பார்த்துட்டு அங்கேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள்லாம் இருக்குது. நல்ல கைவினை பொருட்கள் இருக்குது. அங்கே கூடிய இயற்கையான கிடைக்கக்கூடிய அந்த சோனாபத்ரா அப்படின்றது கல், அதே போல் நல்ல சிலைகள்லாம் அங்கே இருக்குது. அழகான மணிகள்லாம் இருக்குது. கைவினை பொருட்கள்லாம் இருக்குது. கையிலேயே செஞ்ச ஸ்வெட்டர், க்ளவுஸு, இப்படி நிறைய பொருளுங்க அங்கே இருக்குது. நாங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு அந்த கடை வீதிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயத்தமாகறோம். கடை வீதிக்கு போயிட்டு நமக்கு தேவையான நினைவாக ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு நாங்கள் அந்த கடைகள் இருக்க பகுதிக்கு நாங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வழி கேட்டோம். ஒன்றுமே இல்லை, நீங்கள் இந்த மெயின் கேட்டு போனீங்கன்னா அங்கேயே கடைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே நாங்கள் அந்த கடைகள் இருக்கக்கூடிய அந்த மெயின் கேட்டு பகுதிக்கு நாங்கள் போனோம். அவங்க சொன்ன மாதிரியே நிறைய கடைகள் இருக்குது அந்த இடத்துல. நமக்கு தேவையான எல்லா பொருளும் நம்ம வாங்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. நாம் இந்தியாவிலேருந்து எடுத்துகிட்டு போன அந்த பணத்தை கொடுத்தாலும் அங்கே வாங்கிக்கிறாங்க. அங்கே பாரு, நேபாள பெண்கள் எவ்வளோ அழகாக அவங்களுடைய பாரம்பரிய கலாச்சார உடைகளெல்லாம் அணிஞ்சிருக்காங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும்.
அங்கே இருக்கக்கூடிய பார்க்கு போகிற வழியிலே இருக்குது. அந்த பார்க்கையும் நாங்கள் பார்த்துட்டோம். பார்த்துட்டு அங்கே ஒரு குழந்தை அழகாக செல்ஃபி எடுத்துன்னு இருந்தது. அந்த காட்சியை நாங்கள் ரசித்து பார்த்தோம். பாருங்கள், அவங்க அம்மா கூட அந்த குழந்தை அழகாக செல்ஃபி எடுக்கிற காட்சியை நாங்கள் பார்த்தோம். அங்கேயே பூக்களுடைய செடிங்களும் பூந்தோட்டங்களும் இருக்குது. அதை பார்த்துட்டு அந்த கடைகள் இருக்க பகுதிக்கு நாங்கள் வந்துட்டோம். அழகான சட்டைகள் இருக்குது, பொம்பளை குழந்தைங்களுக்கு உண்டான ஸ்கர்ட் இருக்குது. அதே போல் ஆண் குழந்தைகளுக்கு உண்டான அவங்களுடைய கலாச்சார உடைகள் இருக்குது, மணிகள் இருக்குது, கைப்பைகள்லாம் இருக்குது. அதே போல் புத்தர் சிலைகள் வந்து அங்கே நிறைய இருக்குது. அதே போல் சிவபெருமானுடைய சிலையும் அங்கே நிறைய இருக்குது. எல்லாத்தையும் பார்க்குறோம். எதை வாங்கிறது அப்படின்ற மாதிரியே முடிவு பண்ண முடியல. அவ்வளோ பொருட்கள் அங்கே வந்து குவிச்சு வச்சுருக்காங்க. விலையும் ரொம்ப குறைவாக இருக்குது. இதெல்லாம் பார்த்து ரசித்து நாங்கள் தேவையானதை வாங்கிட்டு நாங்கள் தங்கியிருந்த அறையை நோக்கி நாங்கள் கிளம்பி போயிட்டோம். இன்றைக்கி நைட்டு நாங்கள் இந்த போக்ராவில் தான் வந்து ரெஸ்ட் எடுக்க போகிறோம். நாளைக்கு காலையில் இங்கேருந்து அடுத்ததாக எந்த கோயில் போகிறது அப்படின்றத பற்றி நாங்கள் ரூமுக்கு போய் தான் முடிவெடுக்க போகிறோம். ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம்.